பன்தொழில் வித்தகர் அட்வொகேட் GTR அவர்களே, அமைகின்ற களங்கள் எல்லாம் அடுக்கடுக்காக வந்தாலும் அவற்றுக்கெல்லாம் அஞ்சாமல் கண் துஞ்சாமல் வாகை பூக்களை எப்போதும் ஏந்தி வருகின்ற மனித தேவி அருமை சகோதரர் கணேசன் அவர்களே, அருமை அண்ணன் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, அருமை அண்ணன் பிரபா அவர் மார்க்கெண்டேயன் அண்ணன் மீனாட்சி சுந்தரம் அவர்களே, அருமை அண்ணன் பிரபாகரன் அவர்களே, அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களே, ராம்குமார் அவர்களே, ஏனைய நிர்வாக உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள். ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒருத்தர் யாராவது சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும்னா one must be fit for it, he must not do too much of it, he must have a sense of success in it அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில போன பருவத்துல இந்த 3 பேர், தலைவர், செயலாளர், துணைத் தலைவர், இது பொருளாளர், 3 பேருமே இந்த அளவு இந்த இரண்டாம் பருவத்துக்கு வந்திருக்காங்க. இந்த 3 வரிகளுக்கும் ஏற்புடையவர்கள். அதாவது நான் சொன்ன 3 வரிக்கும் அருமையான ஒரு ஏற்புடையவர்கள் இந்த அளவு அவங்களுக்கு வந்திருக்காங்க. அவர்களுடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மீண்டும் இவர்களை தேர்ந்தெடுத்த அந்த பொதுக்குழுவிற்கு நன்றிகள். அதாவது இவங்களுக்குள்ள ஒரு அவ்வளவு ஒரு அருமையான கோஆர்டினேஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ இல்லாம, ஈகோன்னு வந்துச்சுன்னா பழி போடுற படலம் வந்துடும், பழி போடுற படலம் வந்தாலும் ஒன்றும் சரியா வராது. அது இப்படிதான் ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர்ல ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. 4 டாக்டர் சேர்ந்து ஒரு பேஷண்ட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க. அவன் அரை தூக்கத்துக்கு, என்ன சார் 4 பேர் சேர்ந்து ஆப்ரேஷன் பண்றீங்க? அப்புறம் இல்ல இல்ல அவர் பழி ஏமனம் பண்ணி விடுவா அப்படின்னு இருக்கேன். அவன் நடுராத்திரி இருந்து சார்ஜ் ஓடிருக்கேன், ஏன்டா பழி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அது மாதிரி இல்லாம அவ்வளவு ஒரு கோஆர்டினேஷன் அவங்களுக்குள்ள. இப்ப அண்ணன் மீனா சுந்தரம் அருமையான ஒரு ஆடிட்டிங் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாரு. ஒரு நிதிநிலை அறிக்கை மாதிரி, ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் எவ்வளவு, எவ்வளவு பிக்சட் டெபாசிட் போட்டிருக்கோம், எவ்வளவு அருமையான ஒரு இது சப்மிட் பண்ணாரு. அவருக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். ஆடிட்டிங் சொன்னோடனே ஒரு ஆடிட்டிங் கம்பெனி ஞாபகத்துக்கு வருது. ஒரு ஆடிட்டர் ஒரு இன்டர்வியூ நடந்திருக்கு ஒரு கார்பரேட் ஆஃபீஸ்ல. என்ன ஆடிட்டர்னா ஒரு 6,58,453 7,88,556 மல்டிப்ளை பண்ணுங்க, பெருக்குங்க அப்படின்ட்டாங்க. அவங்க எல்லாம் எப்படி ஆடிட்டர் இருப்பாங்க, கணக்கு விஷயத்துல கங்கு மாதிரில இருப்பாங்க. அப்படி ஒரு ஒரு கணக்கு போட்டாங்க. ஒரு ஆடிட்டர் மட்டும் சும்மா உட்காந்துருக்காரு. என்னங்க ஏன் சும்மா உட்காந்துருக்கீங்க, உங்களுக்கு கணக்கு தெரியலையா, ஆன்சர் புரியலையா? கணக்கு தெரியும், ஆன்சர்லாம் புரியும், உனக்கு எவ்வளோடா போட்டு தரணும் அப்படின்ட்டு இருக்காரு. You are appointed அப்படின்ட்டாங்க. அந்த மாதிரி சிலர் பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கும் போல இருக்கும், சிலர் பேசினா அந்த கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும். நான் எந்த கேட்டுக்குன்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா நம்மளை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா ஒரு மைக்கு 4 பேர் கொடுத்தா போதும், மதுரைக்காரன் குதூகலம் ஆயிருவோம்.
அது நிறைய இடத்துல பேசியிருக்கோம். இது ராஜ்யசபையால இருக்கு. எவ்வளவு ஆண்டர்பிரினர்ஸ், ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னாடி 5 பேர், 10 பேர், 15 பேர், 20 பேர், எத்தனை தொழிலாளி வேலை எத்தனை இது எம்ப்ளாயிஸ் வேலை பார்க்குறாங்க. டேக்ஸ் மட்டுமே இந்த டோட்டல் குரூப்பை சேர்த்து 30-35 கோடி ரூபா வருஷத்துக்கு கட்டிருப்போம். ஒரு நாளைக்கு 8 லட்சம் 9 லட்சம். நான் இங்கே பேசணும் அப்படிதானே? அதாவது ஒரு 5 மணித்துளிகள் மட்டும், 5 மணித்துளிகள் மட்டும்,
என்ன சொல்ல வந்தாருன்னா ஹிந்தியில தான் அவர் பேசல, பேசியிருக்காரு.
<laughs> ஒரு 5 மணித்துளிகள்
இவ்வளவு வரிகள் கட்டுறோம், அதுக்கு நாங்க கிளாப் பண்ணணும்ன்றாரு.
நாங்க 35 கோடி 40 கோடி கட்டுறோம்னு சொல்றேன் வருஷத்துக்கு. கவர்மெண்ட்டுக்கு என்ன சொல்றேன், உங்களுக்கே தெரியாம வாங்குறாங்க எல்லாம் வரி குதிரைகள்.
கவர்மெண்ட்டுக்கே நாங்க அவ்வளவு காசு
ஜிஎஸ்டி இன்கம் டேக்ஸ் எல்லாம் சேர்த்தா குருட்டு கணக்கு தான் கண்டிப்பா வரும். இந்த முல்லா நசீர் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு காமெடியா இருக்கும். அவர் ஒரு காமெடி பீஸ் தான். அவர் கடைசியில் ஒரு கருத்து சொல்லுவாரு. அவர் ஒரு வில்லேஜில் போய் ஜட்ஜ் ஆகிட்டார். ஜட்ஜ் ஆன உடனே ஒரு கேஸு, வாதி வந்துட்டான், பிரதிவாதி வந்துட்டான். வாதி சொல்லியிருக்கான், அவங்க அவனோட கருத்து போல சொல்லியிருக்கான். கேட்டு அவர் கேட்டு எனக்கு என்னமோ நீ சொல்றதான் கரெக்டுன்னு தெரியுது. பிரதிவாதி கடுப்பாயிட்டான். ஐயா என்கிட்ட கேட்கவே இல்லை, சொல் கேட்டு கேட்காம அவனை போய் கரெக்டுன்னு சொல்றீங்க, நான் சொல்ல வேணாமா? அப்படியா சொல்லு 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 அப்படின்னாரு. அவன் சொன்னேன் ஃபுல்லா கேட்டு எனக்கு என்னமோ நீ சொல்றதான் கரெக்டுன்னு தெரியுது அப்படின்னாரு. பக்கத்துல இந்த டவாலி உட்காந்துருப்பான்ல, ஐயா நீங்க ஜட்ஜு லூஸ் இல்ல, இவனையும் கரெக்டுன்றீங்க அவனையும் கரெக்ட், அப்ப யாரும் ஏ நீயும் கரெக்டு, அப்ப எல்லாரும் கரெக்ட்னா எப்படிடா அப்படின்னா அதான் சொல்லுவாங்க, there are no right answers, only good questions இந்த மாதிரி. கரெக்ட் தானே? There are no right answer. Right answer is nothing but universally accepted fact, universally agreed fact. ஒரு 100 பேர் இருக்கிறதுல 51 பேர் சரின்னு சொன்னீங்கன்னா ரைட் ஆன்சர் ஆயிரும். But our human mind is wired in such a way that we look for only one answer. When we get the answer, we stop looking back. அந்த creativity is buried. இதை ஏன் இங்க சொல்றேன் அப்படின்னா, நம்ம இண்டஸ்ட்ரியை பத்தி சொல்றேன், ஃபார்மா இண்டஸ்ட்ரியை பத்தி சொல்றேன். நமக்கு ஒரு ஆன்சர் தெரியும், அந்த என்ன ஆன்சர் எல்லாருக்கும் தெரியும். அதை சுத்தியே தான் வட்டம் போட்டுக்கிட்டு இருக்கோம் 25-30 வருஷமா. அதாவது ஒரு 99 அந்த காலங்கள் நாங்க பேக்கு தூக்கின செந்தில் பேக்கு தூக்கின காலங்கள்ல எல்லாரும் மொத்தம் டாக்டர்லாம் அருமையா பேசுவாங்க, கஸ்டமர்ஸ் அருமையா கூட பேசுவாங்க, நல்லா இருக்கும் பேசுறதுக்கு. இப்ப பார்த்தாலே பயப்படுறாங்க, அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. எதுக்கு இது என்ன நோக்கத்துக்கு சொல்றேன் அப்படின்னா, யாராவது கிரியேட்டிவா பண்ணுங்க, டிஃப்ரெண்டா பண்ணுங்க, உங்க கம்பெனி 1000 கோடி ரூபா கம்பெனி ஆக்குங்க, உங்களை பார்த்து நாங்க கத்துக்கிறோம். I telling to myself even, கிரியேட்டிவா பண்ணுங்க, ஏதாவது டிஃப்ரெண்டா பண்ணுங்க. பண்ணதே பண்ணிட்டு இருந்தா எப்படி நமக்கே தெரியும்ல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் சொல்றது கரெக்டாக தான் இருக்கும். நான் அதை ஐஐஎம் படிக்கும்போது எங்க ப்ரொஃபசர் மனோஜ் சர்மான்ட்டு, அவர் வந்து செபி, அதாவது stock exchange bureau of India இருக்கல, அதுல வந்து அவர் மெம்பர். அவர் சொல்லுவார், 10 times is much easier than 10% அப்படின்னா. ஐயா புரியலைங்க ஐயா அப்படின்னா, 10 மடங்கு ஒரு பிசினஸ் பெருக்கிறது எளிமை, அந்த பிசினஸை 10% கூட்டுறது கஷ்டம். சத்தியமா புரியலைங்க அப்படின்னா 10 மடங்கு பெருக்குன்னு முடிவு பண்ணிட்டேன்னா you will see all the creative things. Different டிஃப்ரெண்டா யோசிப்ப, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இடத்துக்கு போவ, டிஃப்ரெண்ட் ஸ்பெஷாலிட்டி போவ, எல்லாம் இன்னொரு டைவர்சிஃபிகேஷன், கான்சென்ட்ரிக் டைவர்சிஃபிகேஷன், காம்ப்ளிமெண்டரி டைவர்சிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் போவ, என்னென்னமோ பண்ணிட்டு அதை 10 மடங்கு ஆக்கிடுவேன். 10% முடிவு பண்ணிட்டுனா உள்ள இருக்கிறத வச்சு ஓட்டுவேன். இதை தூக்கி அதை போடுவேன், அதை தூக்கி இதை போடுவேன், எதையும் பண்ண மாட்டேன். கடைசியில 10% கூட வராது அப்படின்னு. கரெக்ட் தானே? அது ஐன்ஸ்டீன் சொல்வார், there are no right answers, only good questions. If I get an opportunity, if I get an assignment, 90% of the time I look for only good questions. Rest of the 10%, once I get the good questions, the 10% of the time will do to complete my work in style அப்படின்னு சொல்லுவார். கரெக்ட் தானே? அதாவது குட் கொஸ்டின்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா ரைட் ஆன்சர்ஸ் கிடைச்சிரும். ஏன்னா ஆன்சர்ஸ் மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்கும், கேள்வி அப்படியே தான் இருக்கும். அதாவது 92 93 காலங்களில் சீக்கிரம் முடிச்சிடுறேன். 92 93 காலங்களில் அவன் பிளேட போற மேல 92 93 காலங்களில் என்னது
2024 வரைக்கும் வரணும். 92ல இருந்து 24 வரைக்கும் வரணும்.
என்னங்க?
92ல இருந்து 24 வரைக்கும் வரணும்ல. 32 வருஷம் இருக்கு.
92ல இருந்து 24 வரைக்கும்.
ஆமா ஆமா ஆமா, 92 92 93ல அப்ப +2 எக்ஸாம். அப்ப பேப்பர்ல தான் வரும், பேப்பர்ல ரிசல்ட் வரும்.
24 வரைக்கும் வரணும்னு சீக்கிரமா முடிச்சிடலான்னு 92ல இருந்து 24.
அதான் மாலை முரசுல தான் வந்து வரும். 11 மணி 12 மணிக்குள்ள பேப்பர் கொடுத்துருவாங்க. இப்பதான் ஸ்பெஷல் எடிஷன் 10:30 மணிக்கு அந்த கல்வி அமைச்சர் அடிச்ச உடனே வித்தின் ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல வந்துருது, மார்க் ஷீட் முதல்ல வந்துருது. No place to hide. 450 mark வாங்குறேன்னு சொல்லிட்டு 300 மார்க் வாங்கினா அங்கேயே வெளுத்துருவாங்க அதை அடுத்த நிமிஷமே. இங்க அப்படி அப்ப அப்படி கிடையாது. அங்க போய் மார்க் லிஸ்ட் இதை பார்க்கணும், பேப்பரை பார்க்கணும், நம்பர் வந்துச்சுன்னா அவன் பாஸ். இப்படிதான் பாஸ். அந்த பேப்பரை பார்க்க போனோம். ஒருத்தன் அழுதுகிட்டு இருக்கான், ஒருத்தன் மிட்டாய் கொடுத்துட்டு இருக்கான், ஒருத்தன் மயக்கப்பட்டு விழுந்துருக்கான், அவனுக்கு மண் தண்ணியில அடிச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில நம்ம ரிசல்ட் வந்துச்சு, பாஸ். வீட்டுக்கு வந்தேன், தாத்தா பார்த்தாரு, டேய் என்னடா ரிசல்ட் வருதுன்னு சொன்னாங்கடா. தாத்தா பாஸ் தாத்தா அப்படின்னு. அப்படியா, நல்லா பார்த்தியா நம்புறேன்? பார்த்தேன் தாத்தா. ஏன் நீ எல்லாம் காலேஜ் படிக்கணும்டா அப்படின்னாரு. ஆமா தாத்தா, காலேஜ் படிக்க போறேன். என்ன காலேஜ் படிக்க போறேன்? Medical college. பெரிய ஆஸ்பத்திரி பக்கத்துல இருக்க அந்த காலேஜா? அவங்கெல்லாம் எவ்வளோடா ஃபீஸ் கேட்பாங்க அப்படின்னு கேட்டேன். தாத்தா அங்கே இடம் கிடைக்கிறதே கஷ்டம், ஃபீஸ் கேட்பாங்க கேட்குறேன், இடம் கிடைக்கிறதா? காலைல வெள்ளனா போகும்டா. காலையில வெள்ளனா போறதா? ஐயோ என்ன நீ நாளைக்கு என்னை வந்து மார்க் ஷீட் கொடுத்தா என்னை மண்ணை விட்டு பரட்ட போறாங்க. ஏன்னா உங்க வெள்ளனா போகணும். அவர் எலிமெண்டரி ஸ்கூல்ல வரவே இல்லை. எலிமெண்டரி ஸ்கூல்ல போவாங்க அந்த காலையில வெள்ளனா போய் 5 மணிக்கு இந்த பல்லெல்லாம் கோயிலாங்க அதுல இருந்து மாறவே இல்லை அவரு, அப்படியே தான் இருக்காரு அவரு. அது மாதிரியே தான் நம்மளும் இருக்குன்னு சொல்லுவாரு. அன்னைக்கு என்ன செஞ்சோமோ அதே தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அசிங்கப்படுத்திட்டார்.
Do something differently, make it 1000 crores company. கரெக்டா? கார்பரேட்டுக்கு டஃபா கொடுப்போம். இதான்
92ன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக ரெண்டுமே சொல்லவே மாட்டேன்.
சரி, அப்ப இன்னொரு சொன்னார், நம்ம சங்கத்துக்கு மெம்பர்ஸ் எல்லாம் குறைவா இருக்காங்க, நிறைய காம்ரேட்ஸ் தேவைப்படுது. அதாவது மதுரைக்காரங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. மதுரைக்காரங்க நிறைய பேர் கூப்பிடுவாங்க, காம்ரேட்ஸா கூப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம ஈஸ்வரனே காம்ரேட் சொல்லியிருக்கோம். ஒரு சுந்தரமூர்த்தி நாயனா சொல்லுவோம், ஏன் இசையா இசை பையனா இன்னும் முதல் என்னுடைய தோழனாய் சிவனே காம்ரேட் சொல்லுவார். உலகத்திலே முதல் முதல் காம்ரேட் யாருன்னா ராமச்சந்திரமூர்த்தி ராமர். அவர் கிஷ்கிந்தைக்குள்ள வருவார். வரும்போது இந்த இவங்க சுக்ரீவன், அனுமாரு, இவன் என்ன அங்கதன் எல்லாம் கூப்பிட்டு வந்து அவருக்கு உபசரிப்பாங்க. அப்ப சுக்ரீவன் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கான். சுக்ரீவன் கேட்பார் ராமர், ஏய் என்ன பண்ணி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்க, உன் துணை வேற என்ன அப்படின்ட்டு. அப்ப அனுமார் போட்டு விடுவேன், உங்க முன்னாடி தூக்கி போனா இல்ல, அது மாதிரி உங்க முன்னாடி தூக்கி போயிட்டான். கடுப்பாயிருவாரு, ஏண்டா எனக்கு வந்து கஷ்டம் உனக்கு வந்துச்சா அப்படின்ட்டு. அப்ப சொல்லுவாரு, மற்றது உரைப்பதிலே வானிலை மண்ணில் நின்னை செற்றார் என்னை செற்றவர் தீயரே ஆயினும் உன் உற்றார் என் உற்றார் உன் கிளையின் காதல் உன் சுற்றம் என் சுற்றம் நீயே கூற்ற துணைவர் அப்படின்னா. ஏ உனக்கு வந்த கஷ்டம் எனக்கு வந்த கஷ்டம்டா, உன் சொந்தக்காரன் என் சொந்தக்காரன், உங்க அம்மா அப்பா என் அம்மா அப்பா, உன் நண்பர்கள் உன் நண்பர்கள் உன் நண்பர்கள் உன் நண்பர்கள் களவாணி பேர்களா இருந்தாலும் அவங்களா அப்படின்னு சொல்லி அந்த காமெடி சொல்லுவாரு.
ஜோரா சொல்லிடுவாருன்னு பார்த்தாங்க, யாரும் சொல்ல ஜோரா சொல்லிடுவாருன்னு பார்த்தா.
என்ன காமெடி
ஃப்ளோல கொண்டாட பாக்குறீங்க.
எது எது என்ன சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? காமெடி சொல்லியிருக்காங்க.
நான் அப்படி சொல்ல.
சரியா? அவங்களுக்கு வந்து காமெடி. அது மாதிரி நம்ம சட்டம் திட்டங்கள் நிறைய மாறிக்கிட்டே இருக்கு, வித்தியாச வித்தியாசம் வந்துகிட்டு இருக்கு. நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு அத்தனை வேலைகளையும் செய்வோம், வெற்றிகளை பெறுவோம். சரியா? ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா, நம்ம கை தாண்டி வந்துச்சுன்னா அப்ப சங்கம் பார்த்துக்கொள்ளும். தங்கம் செய்யாதெல்லாம் சங்கம் செய்யும். நான் கொஞ்சம் வேகமா பேசுறேன், நன்றி இருந்தா கொஞ்சம் வேகமா தான் பேசணும். ஒவ்வொரு உரைக்கும் ஒரு மரபு இருக்கு. வாழ்த்துறைனா அதுக்கு ஒரு வேகம் இருக்கு, நன்றி உரைனா ஒரு வேகம் இருக்கு, ஏற்புன்னா வேகம் இருக்கு, வரவேற்புன்னா ஒரு வேகம் இருக்கு. நான் பாட்டு அன்பார்ந்த அப்படின்னு இருந்தா கடுப்பாயிருவாங்க, கடைசியில முடிச்சுட்டு போக வேண்டிய சமயத்துல. ஸோ அப்ப ஸ்ரீரங்கம் ஆடி, திருப்பார் கடலாடி, மாமாங்கம் ஆடி, மாசி கடலாடி, தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த பிள்ளையால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி, வந்திருந்தமைக்கு வாழ்த்தி, வாய்ப்புக்கு நன்றி சொல்லி, வாழ்த்துகளுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.